மக்களுக்கு நிவாரணம் வழங்குவதற்கு அப்பாற் சென்று அவர்களை வலுவூட்டுவதற்கான ஒன்றிணைந்த பிரவேசத்தை பிரஜாசக்தி திட்டம் வழங்குகின்றது. ஜனாதிபதி தலைமையில் இங்கும் தேசிய கொள்கைகள் சபையின் கீழ் இந்த திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளது. இந்த சபையில் ஒன்பது அமைச்சர்கள் அங்கம் வகிக்கின்றனர்.
අපි ප්‍රධාන පරමාර්ථ කීපයක් මෙහි තියෙනවා.
எமது நாட்டின் கிராமிய அபிவிருத்தி, குறிப்பாக கிராமிய வறுமை ஒழிப்பை இலக்காக கொண்ட கட்டமைப்பொன்றை அறிமுகப்படுத்துவது இதன் ஒரு நோக்கமாகும். வறுமை ஒழிப்புக்கு மக்களின் பங்களிப்பை பெற்றுக்கொள்வது இரண்டாவது விடயமாகும். சமூகத்தின் பங்களிப்புக்கான பிரவேசத்தை அறிமுகப்படுத்தவுள்ளோம். மூன்றாவது வறுமை நிலையிலிருந்து மீட்பது. கிராம உத்தியோகத்தர் பிரிவு மட்டத்தில் நாம் பிரஜைகள் அபிவிருத்தி சபையொன்றை உருவாக்குவோம். கிராமத்தின் மக்களை தொடர்புபடுத்திக் கொண்டு கிராமத்தின் அதிகாரிகளை இணைத்துக் கொண்டு இந்த சமூக அபிவிருத்தி சபையை உருவாக்குவோம். குறித்த சமூக அபிவிருத்தி சபை கிராம உத்தியோகத்தர் பிரிவுகளுக்கு ஏற்ற அபிவிருத்தி திட்டங்களை தயாரிக்கும். வலுவூட்டலுக்கான மூன்று முக்கிய தலைப்புகள் மற்றும் கிராமிய வறுமையை ஒழிப்பது தொடர்பில் விசேட கவனம் செலுத்தியுள்ளோம்.
දිළිඳු බව තුරන් කිරීමේ ව්‍යාපාරය කෙරෙහි විශේෂ අවධානයක් යොමු කරලා තිබෙනවා.
මේ දිලිඳු භාවයෙන් තුරන් වීම
வறுமை ஒழிப்பு மற்றும் எண்ணிக்கையை குறைப்பதற்கு இதனுள் உள்ளடக்கப்பட்டுள்ள திட்டம் என்ன?
මේක ඇතුලේ තියෙන මේ වැඩපිළිවෙල මොකක්ද?
යපුන් මානසිකත්වය තවදුරටත් ප්‍රවර්ධනය කරන ප්‍රධාන වශයෙන්ම කියනවා නම් අපි මේ වැඩසටහන යටතේ
யாரையேனும் நம்பி வாழும் மனோநிலையை இனியும் ஊக்குவிக்க மாட்டோம். நாம் இந்த திட்டத்தின் கீழ் நிதியை வழங்க மாட்டோம். நிதி உதவி வழங்குவதற்கு பதிலாக பிரஜைகளை அபிவிருத்தி திட்டங்களின் பங்காளர்களாக மாற்றுவோம். அவர்கள் அபிவிருத்தி திட்டங்களை தயாரிப்பார்கள், வழிநடத்துவார்கள். அவற்றை மேற்பார்வை செய்யக்கூடியவர்களாக மாற்றி அவர்களது அபிவிருத்தி தேவைகளை அடையாளம் கண்டு அவற்றை நடைமுறைப்படுத்துவதும் நிறுவனங்களுடன் இணைந்து அதனை அனுபவிக்கும் தரப்பினரை உருவாக்குவதே எமது நோக்கமாகும்.
සම්බන්ධීකරණයෙන් ඒ තමන් ඒ වගේ ප්‍රතිලාභ භුක්ති විඳින්නම් බවට පත් කිරීම තමයි අපේ අරමුණ.
දාහතර දාස් අටක් වෙච්ච ග්‍රාම නිලධාරි කොට්ටාශ තුල
பதினான்காயிரத்து எட்டு கிராம உத்தியோகத்தர் பிரிவுகளிலும் நாம் பிரஜைகள் அபிவிருத்தி சபைகளை ஸ்தாபிக்க வேண்டியுள்ளது. அவர்களிடமிருந்து அபிவிருத்தி யோசனைகளை பெற்றுக்கொண்டு அதனை ஆராய வேண்டும். பின்னர் தேசிய மட்டத்திலும் அமைச்சு மட்டத்திலும் மாகாண சபை மாவட்ட மட்டத்திலும் பிரதேச மட்டத்திலும் அபிவிருத்தி யோசனைகளை நடைமுறைப்படுத்துவதே இந்த கட்டமைப்பின் நோக்கமாகும். இந்த நடவடிக்கைகளுக்கு தகவல் தொழில்நுட்பம் மற்றும் நவீன தொழில்நுட்பத்தின் அதிகபட்ச பங்களிப்பை பெற்றுக்கொள்ள எதிர்பார்க்கின்றோம்.
සහ ඒ බල ඒ ක්‍රමය ඔස්සේ තමයි අපි කරන්න බලාපොරොත්තු වෙන්නේ.
ඒ සඳහා අපි විශේෂ ඒකකයක් ජනාධිපති ලේකම් කාර්යාලය තුල
ஜனாதிபதி செயலகத்தில் நாம் விசேட பிரிவு ஒன்றை ஸ்தாபித்துள்ளோம். அரசு துறை மாத்திரமல்ல, தனியார் துறையும் மக்களையும் இணைத்துக் கொண்டு அரசாங்கம் அபிவிருத்தி பணிகளை முன்னெடுப்பதற்காகவே பிரஜாசக்தி திட்டம் நடைமுறைப்படுத்தப்படுகின்றது. அதுவே இந்த திட்டத்தின் முக்கியத்துவமாகும்.
ප්‍රමුඛත්වයේ ඒ තුල අපි බලාපොරොත්තු වෙනවා මේ ග්‍රාමීය ජනතාවත් සවි බල ගන්නන් කිසියම් විදියකින් ඔවුනුත් මේකට එකතු කරගන්න.